நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுசாக வரும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த இடம் வந்து சென்னையில் அம்பத்தூர் அருகே உள்ள திருமுல்லைவாயல். கஸ்டமர் ஒருத்தர் வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டு வந்தார். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாரம்பரிய முறைப்படி தேங்காய் வச்சு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வேப்பங்குச்சி வச்சியும் செக் பண்ணிவிட்டு, அப்புறம் மூன்றாவது முறையாக வந்து pendulam த்தை வச்சு செக் பண்ணிட்டோம். இந்த இடத்துல 2-3 ஊற்று சேர்ற இடமா இருக்குது சார். நல்லா நிலத்தடி நீரோட்டம் இருக்குது. ஏன்னா ஒரு ஊற்று பாயிண்ட்டு வச்சுன்னா நம்ம சம்மர் டைமில் வந்து தண்ணி கொடுக்காம போயிடும். அதனால் ஒரு 2-3 ஊற்று இருக்கிற ஒரு பாயிண்ட்டாக வச்சுட்டுனா நம்மளுக்கு அது மழை டைம்லேயும் சரி, வெயில் டைம்லேயும் சரி, நல்லாவே தண்ணி கொடுக்கும். அந்தமாரி ஒரு பாயிண்ட்டு வாஸ்துப்படியும் இவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அமைஞ்சுது. நிலத்தடி நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு நம்ம வந்துட்டோம். நாளை மறுநாள் வந்து போர் போடுறாங்க. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறங்கிறா இருந்தாலும் சரி, இல்லை பழைய வீட்டுக்கோ இல்லை தோட்டத்துக்கோ நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிலத்தடி நீரோட்டம் பார்த்து கொடுக்கின்றோம். போர் போடுவதற்கு முன் நிலத்தடி நீரோட்டம் கண்டிப்பாக செக் பண்ணிட்டு போடுங்க. அப்புறம் தண்ணி இல்லைன்னு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. வணக்கம் நண்பர்களே.